Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பருக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாராட்ட தகுந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ என்ன ப்ரோ பாராட்ட தகுந்த விஷயம் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவர் ஒன்றும் பண்ணல. ஸோ அதாவது அந்த ஒரு வார்த்தைகள், ஸோ வார்த்தைகளுக்கு பவர் இருக்குன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை தான். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஒரு லேடிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ உடம்புல ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். அவங்க கேன்சரில் ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில கன்ஃபார்மாக. ஸோ ஆனால் இப்படிப்பட்ட ஒரு லேடி பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் அவங்க அந்த ஒரு டிஷர்ட்டை வச்சு இப்போ ஒரு ஃபோட்டோ தெரிய வந்திருக்கு, ஜஸ்ட் கீப் ஃபைட்டிங் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம கெவின் ஓவன்ஸோட அந்த ஒரு டிஷர்ட், அந்த ரெஸ்லிங் டிஷர்ட் தான், எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஃபைட் பண்ணி வந்துடணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அந்த ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வச்சு நான் கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலே அந்த வார்த்தை பவர் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ கெவின் ஓவன்ஸை உடனே ஒரு ட்வீட் பண்ணுறாரு, she kick out. So அவர் அவங்க பார்த்தீங்கன்னா அதை கிக் பண்ணி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸும் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட்டாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ உண்மையிலே நம்ம எது சொல்லணும்னாலும் ஸோ நம்ம நம்ம செயல்லே இருக்குது. ஜ இவர் கெவின் ஓவன்ஸி வாரம் வாரம் அந்த டிஷர்ட்டை போட்டு வருவார். ஸோ ஆனால் அதை பார்த்து ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் கெவினுக்கு அது ஒரு பெருமை தான். ஸோ அந்த வகையில் கெவின் ஓவன்ஸ் உண்மையிலே கொடுத்து வைத்தவர். ஸோ நாமளும் அப்படி தான் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னாலும் மற்றவங்களுக்கு பயன்படுறது மாதிரி தான் செய்யணும். ஸோ யாருக்கும் உபத்திரம் கொடுக்காம இருக்கணும். ஸோ என்ன ப்ரோ சரி ரெஸ்லிங் கண்டென்ட்டை தவிர எங்கேயோ போயிட்டே இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, ஸோ கண்ணில் மாட்டின ஒரு விஷயத்த வச்சு நம்மளுக்கு நல்லது எதுவோங்கிறத நம்ம புரியும் நல்லா. ஸோ நிறைய இடத்துக்கு புரியாது. ஸோ அதனால நம்ம மூலயமா நான் ஒரு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணால் சில பேருங்க திருந்திங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நானும் பெரிய நல்லவன் கிடையாது, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவாக நம்மளாம் சில விஷயங்களை பண்ணணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜந்தர் மகால் தான். ஸோ ஜந்தர் மகால் சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இந்த வீடியோட ஹைலைட்டு அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசியிருக்காரு. சுருக்கமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பஞ்சாபி பிரஷன் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும், ரேண்டி ஆர்டனுக்கும் அவருக்கும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆல்மோஸ்ட் டபிள்யூ டபிள்யூ புக்கிங் பண்ணி வச்சிருந்ததே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சிருந்தது நம்ம ரோமனுக்கும் அவருக்கும் தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அது சில விஷயங்கள் காரணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க வின்ஸ் மெக்மேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜந்தர் மகால் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. அது என்னென்னா நம்ம இந்து ஷேருக்கு மேனேஜராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிந்தர் மகால் இருந்திருப்பார். ஸோ அந்த டைமில் அவர் பார்த்தீங்கன்னா வெறும் மேனேஜர் ரோல் தான். அதாவது கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் நம்ம ஜிந்தர் மகாலுக்கு எந்த ஒரு பிளானுமே வைக்கலையா. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வெறும் மேனேஜராக மட்டுமே இருக்கட்டு, எந்த ஒரு ரெஸ்லிங் மேட்ச்லையும் அவர் கம்பீட் பண்ணண்டாம் அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஆனால் செத்ராலன்ஸால் மட்டுமே அவர் ரெசில் பண்ண முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அது அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஃபேஸாக தானே இருந்தார். ஸோ அவர் அவர் பார்த்தீங்கன்னா இவருக்கும் அவருக்கும் சின்ன கான்ட்ரவர்சி நடந்து அதுக்கப்புறம் மேட்ச் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் மட்டும் செத்ராலன்ஸ் அதில் இன்வால்வ் ஆகலாம்னா இன்னும் பேர் இன்னமும் இல்லை, அந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம அவரை மேனேஜராக மட்டும்தான் பார்த்துருப்போம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்வைவர்ஸ் டீம் அந்த டைமில் அவர் என்னை பற்றி சொல்லியிருக்காருன்னா, ஸோ சர்வைவர் சீரீஸில் நானும் பிராக் லெஸ்னர் நானும் சாம்பியனாக இருக்க நேரம் நானும் பிராக் லெஸ்னர் தான் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறதாட்டி இருந்துச்சு. அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் கேன்சல் பண்ணிட்டாரு. எதுக்குன்னா நான் நானும் ஹீலு பிராக் லெஸ்னரை ஹீலு, அதுவும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கான ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா உண்மையிலே பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ பிராக் உள்ள வந்துட்டா வெறும் சூப்ளாக் சிட்டி எஃப்ஐ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஆனால் ஏஜே ஸ்டைலில் இந்த மேட்ச்சில் இன்வால்வ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா நிறையா ஸ்டைலிஷான மேட்சஸை பார்க்கலாம். அதனால் எங்களுக்கான மேட்ச் இது பார்த்திங்கன்னா பிளானிங்கில் இருந்து, ஆனால் ஒரு சில காரணத்துக்காண்டி இது பார்த்திங்கன்னா கேன்சல் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜிந்தர் மகால் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ட்ரூவுக்கும் உங்களுக்குமான ஒரு காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாரி அவங்க கேட்டதுக்கு நம்ம ஜிந்தர் மகால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரூ மேக்கிங் டேர மாதிரி நீங்கள் ஒரு நல்ல பர்சனை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதுவும் அவனோட இன்னும் ஸ்க்ரீனுக்கு வெளியே உள்ள வருஷனை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ அங்கே வெளியே பார்த்தீங்கன்னா நானும் ட்ரூ மேக்கிங் டேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாரி, அதுவும் அவனை மாரி ஒரு இன்க்ரீடிமெண்டான இன்க்ரீடிபிளான ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா ஸோ நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. நானும் அவனாக தான் ஒன்றா கான்டாக்ட் போட்டோம். ஸோ அவங்களுக்கு அந்த ரெஸ்லிங் அந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் பற்றி பேசியிருக்காரு. ஸோ இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னா நம்ம ட்ரூவுக்கும் நம்ம ஜிந்தர் மகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் இருக்கிறாங்கன்னு இதுலேருந்தே தெரியுது. அடுத்ததாக நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ரெஸ் அப்டேட் சேனலா இல்லைன்னா நம்ம ப்ராட்காஸ்ட் சேனலாக அவரு என்ன பேசிகிட்டு இருந்தாருன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம், கொஞ்சம் சோகமான விஷயம்னு சொல்லலாம். ஸோ உடனே நம்ம ஜிந்தர் மகால் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணிடுறாரு. ஸோ அதாவது நான் கம்ப்ளீட் கிளாஸ் நைன்டி டேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஏஜென்ட், நான் நினச்சா எந்த கம்பெனிக்கு வந்தாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம ஜிந்தர் மகால நிறைய ரூமராக இருக்குது ஏடபிள்யூக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏடபிள்யூமே நிறைய மேட்சஸை இவருக்கு வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காரு. சில திட்டங்கள்லாம் வந்திருக்கு, நம்ம அப்டேட்லேயே ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தடையாக இருந்த ஒரு விஷயம் நான் கம்ப்ளீட் கிளாஸ் தான். ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிட்டு, ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஏஜெண்டாகவும் நம்ம ஜிந்தர் மகால் ஆகிட்டாரு. ஸோ அதனால் கூடிய சீக்கிரம் தான் அவர் ஏதாவது ஒரு ரிங் ரிங் ரிட்டனுக்குள்ளே போகிறத நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக கடுங்கோபத்தில் நம்மளோட வேட் பேரட். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, எஸ், ஒன் வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம W W பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைஸை வெளியிடுங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த டிஷர்ட்டோட டிசைன் எப்படி இருக்குன்னா டூ தௌசண்ட் டென் லெவனில் இருக்கக்கூடிய அந்த நெக்ஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ் வேட் பேரட்டோட டீம் தான். ஸோ அப்போ அங்கே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த எண் வச்செல்லாம் நிறைய டிஷர்ட்லாம் வேறு லான்ச் பண்ணியிருந்தாங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஸோ அதை காப்பி பேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால நம்ம சிஎம் பங்கு இவர் வெயிட் வர்றதுக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் சேடாக ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அந்த இதை பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கோட ஒரு ரிங் ரிட்டன் அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட இன்ஜுரியான ஒரு அப்டேட்டு. ஸோ அதாவது அவரோட இன்ஜுரி பார்த்தீங்கன்னா இன்னமுமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி ஏன் ப்ரோ இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயருக்கு சிஎம் பங்குக்கு ஸ்டோரியை மூவ் பண்ணிருக்கிறாங்கன்னா, ஸோ அது ஒரு ரெக்கார்டே படைச்சிடுச்சு. எஸ், அவர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு இன்ஜுரியான ஒரு கையை வச்சுக்கிட்டு ஸோ இந்த லெவலுக்கு ஒரு ஸ்டோரியை பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிஎம் பங்கால மட்டும்தான் முடியும். ஸோ ஆனால் டபிள்யூ டபிள்யூ சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது இந்த ஸ்டோரியை கொஞ்சம் அப்படியே ட்ரா பண்ணி வச்சிருந்தாங்க தெரியுமா, நம்ம சிஎம் பங்கு வாயிலிருந்து ரத்தம் வரது மாதிரிலாம் காமிச்சாங்கல்ல. ஸோ அதே வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு அப்படியே ஓடி இருக்கலாம். ஸோ ஆனால் இப்போவும் அவர் மறுபடியும் கொண்டு வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சு சொதப்ப தான் போடுறாங்க போல. ஸோ நடுவில் வேறு நம்ம செத்ராலன்ஸ் வேறு அட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ செத்ராலன்ஸுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, செத்ராலன்ஸுக்கு இந்த சம்மர் ஸ்லாமுக்கு எந்த ஒரு பிளானுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால தான் சிஎம்எங்க ட்ரூ மெக்கின்டயர் ஸ்டோரி லைன்லேயே இன்வால்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேபி நம்ம ஒரு கட்டாயத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா சிஎம்எங்குக்கும் ட்ரூ மேக்கின்டருக்கும் மேட்ச் நடக்கும். ஸோ அதில் மூணாவது நபராக நம்ம செத்ராலன்ஸை ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் நான் என்னோட பிளான் என்னென்னா, ஸோ சிஎம் பங்கும் ட்ரூ மேக்கின்டரும் ஃபைட் பண்ணட்டும். ஸோ செத்ராலன்ஸுக்கு ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, சிஎம் பங்கு மேலே கோவப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரமே கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸ் உள்ளே வந்து நம்ம சிஎம் பங்கை அவரை எப்படி தோக்க வச்சாரோ ஸோ அதேமாதிரி சிஎம் பங்கை இந்த மேட்ச்சில் தோக்க வைக்கலாம். நான் ஆல்ரெடி போட்டு அப்டேட் சி ட்ரூ மேக்கின்டர் தான் அந்த மேட்ச்சை ஜெயிக்கணும், அதுக்கான காரணத்தெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகை பார்க்கறனால இந்த மாதிரி செத்ராலன்ஸ் இன்டர்ஃபியர்னால நம்ம சிஎம் பங்கு தோத்தாருன்னா ஸோ சிஎம் பங்கு விசஸ் செத்ராலன்ஸுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸோ மேபி இந்த மாதிரி ட்ரிபிள் த்ரெட்டாக நடக்காமல் இப்படி நடக்கும் பட்சத்தில் யாருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுன்னு என்னோட கருத்து. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியர் ஃப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம என்எக்ஸ்டி சாம்பியனாக இருக்கிற பிரான் ரிசீவர் கூட பார்த்தீங்கன்னா இருந்து ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் ட்ரை ட்ரைனிங் அந்த பிக் தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் அவங்களோட ரெண்டு பேரும் பாசம் மிகுந்து சில ரியாக்ஷன்ஸையும் ரீ போட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் இந்த ஒரு பிக் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன ப்ரோ ரெண்டு பேரும் ஒரே மாரி பண்ணுறாங்களே, ஸ்டைல்ஸ் கிளாஸ் போடுறாங்க. ஸோ எஸ், நம்மளோட ஏஜே ஸ்டைல்ஸோட ஃபினிஷரான ஸ்டைல் கிளாஸை ஏதோ ஒரு அதர் கம்பெனி ரெஸ்லிங்கில் ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ இது என்ன ப்ரோ காப்பி பேஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான ரியாக்ஷனாக நம்ம இப்போ ஏஜே ஸ்டைல் கொடுத்துருக்காரு. ஸோ அதாவது என்னோட ஸ்டைல்ஸ் கிளாஸ் போடுறதுக்கு எந்த ஒரு எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதனால் இது எங்கே எங்கே வேணாலும் யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த ரெஸ்லர் போட்டதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்களா. ஸோ அதனால் போட்டதுனால ஒன்றும் இல்லை. ஸோ அது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அது யாருனாலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் ஒரு பெருமிதத்தோடு அவர் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த போட்ட ரெஸ்லர் யாருன்னு எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த கம்பெனியில் உள்ளதுனையும் சேர்த்து போடுங்க. ஸோ அடுத்ததாக அந்த சா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒருவேளை இந்த சம்மர் ஸ்லாமில் இந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூ புக்கிங் பண்ணாங்கன்னா ஸோ அந்த மொத்த சம்மர் ஸ்லாமும் பார்த்தீங்கன்னா சொதப்பிடும். ஸோ அப்படி என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு நிமிஷத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாரி பண்ணாங்கன்னா என்ன என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் விரிச்சே சொல்லியிருப்பேன். இப்போ இந் இப்போ ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அதாவது இப்போ ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமில் என்ன நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அது என்னெல்லாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் என்ன ஆசைப்படுறாங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் விசஸ் நம்ம சோலோ சிகோவாக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்காக நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னா கோடி பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவாவை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடணும், அதாவது நம்ம சோலோ சிகோவா தான் இந்த மேட்ச்சை தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா மக்களுமே அதான் ஆசைப்படுவாங்க. ஸோ ஹீரோ தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் சோலோ சிகோவா மேக்ஸிமம் தோக்க வாய்ப்பு இல்லை. இந்த மேட்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ரூமர், ஏன் நம்ம ரோமன் ரெயின்ஸ் கூட இந்த மேட்ச்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபியன்ஸ் ஆகி நம்ம சோலோவுக்கு பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிடுவாருன்னு நம்மளே பர்டிகுலராக நிறைய வீடியோ போட்டிருந்தோம். நம்ம விளவாரியெல்லாம் பேசலாம். ஸோ அந்த மேட்ச்சில் உள்ளே வந்தாருன்னா அவருக்கான பிளட் லைன் ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா பேட் பிளட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகும். ஸோ அதனால் இந்த பேப்பரில் நம்ம ரோமன் ரிட்டர்ன் வந்து சோலோ அட்டாக் பண்ணி இந்த மேட்சை தோக்க வச்சாங்கன்னா ஸோ உண்மையிலே இந்த பே அந்த ஒரு சின்ன ஸ்டோரி அவங்களுக்கான கனெக்ட் ஆகும். இதன் மூலயமா நம்ம கோடி அவரோட டைட்டில் தோக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கோடி தான் இந்த மேட்சை வின் பண்ணுவார். இப்போ அடுத்ததாக ஃபேன்ஸ் என்ன மாதிரி ஆசைப்படுறாங்கன்னா நம்ம ரியா ரிப்ளை தான் பார்த்தீங்கன்னா, அதாவது ரியா ரிப்ளை விசஸ் லீவ் மார்கனுக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளை அவங்களோட அந்த ஒரு சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லி ஃபேன்ஸ் ஆசைப்படுறாங்க. ஃபேன்ஸை தப்பாக சொல்ல முடியாது. ஆனால் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா முக்கியமாக அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கண்டாம். ஸோ அதுதான் நான் கொடுக்கல, நான் தான் இருக்கேன் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ இருக்காரு. ஸோ நானே நிறைய அப்டேட்லாம் சொல்லியிருந்தேன். அதனால் இதெல்லாம் சொல்லியெல்லாம் போர் அடிக்க விரும்பலை. ஸோ மேபி டாமினிக் மிஸ்டீரியோ நம்ம ரியா ரிப்ளை பிட்ரேல் பண்ணலாம். ஸோ இதன் மூலயமா நம்ம லீவ் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஃபேன்ஸோட ஆசை ரியா ரிப்ளை அவரோட சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணோம். அந்த ஸ்டோரி லைன் படி பார்த்தோன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரியா ரிப்ளை அந்த மேட்சை தோப்பாங்கன்னு தான் தோணுது, because of நம்மளோட டாமினிக் மஸ்டீரியோ. ஸோ அடுத்தபடியாக நம்மளோட எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க ஃபேன்ஸு.
ஸோ எஸ், இதுக்கு நானும் பார்த்தீங்கன்னா டிசர்வ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா L A Knight new United States சாம்பியனாக கண்டிப்பாக ஆகணும்னு சொல்லி. ஸோ நேற்று போட்டவே அந்த அதாவது எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டுருவோம்ல, ஸோ அந்த வீடியோ இப்போ பாருங்கள், அதுலேயே நான் சொல்லியிருப்பேன் நம்ம நியூ சாம்பியனாக பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் தான் ஆகணும். ஸோ அதுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோலலாம் சொல்லியிருப்பேன். ஸோ இது ஓரளவு மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லி எனக்கு தோணுது. ஸோ ஃபேன்ஸு இதுக்கு ஆசைப்படுறாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. ஒருவேளை செத்ராலன்ஸ் கூட இந்த மேட்ச்சில் ஆட் ஆகிட்டாருன்னு வச்சுவிடுமே. ஸோ செத்ராலன்ஸு ட்ரூ மேக்கின்டேரும் இந்த மேட்ச்சில் இருக்கிறாங்க. ஸோ அதனால ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறது பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ஜெயிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. ஆனால் வாய்ப்பு இல்லை ராஜா. ஸோ அதுதான் சொல்லுவேன், வாய்ப்பே இல்லை. ஸோ ஏன்னா இந்த மாதிரி முதல் இது ட்ரிபிள் த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா மா நடக்குமானே தெரில. ஸோ ஆனால் ட்ரிபிள் த்ரெட்டில் நடந்தால் கூட சிஎம்முக்கு தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறீங்களா? ஸோ அதுக்கு மட்டும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆன் ஒன் மேட்சாக இருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் தான் செத்ராலன்ஸ் வந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணி போட்டால் கூட ஸோ ட்ரூ மைக்கிண்டர் சிஎம் பங்கை ஜெயிச்சுட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி நடந்தனா தான் எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் நான் இந்த பக்கம் நிற்கவே மாட்டேன். சிஎம் பங்கு மேக்ஸிமம் இந்த மேட்ச்சில் ஜெயிக்கக்கூடாது. ஸோ இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு தான் போவோம். So thank you so much.